ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை திருக்குடை உலா வரும்ல, எல்லா இடத்துலையும் வேறு வேறு ஒரு குழுவால் வந்து ஒரு திருக்குடை எடுத்துகிட்டு வந்து திருவண்ணாமலையில் சமர்ப்பிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களால் வந்து இந்த திருவண்ணாமலை திருக்குடையை வந்து இன்னைக்கு இங்கே கொண்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் ஃபுல் வீடியோ வந்து என்னுடைய வீடியோவில் இருக்காது, இன்னொருத்தவங்களுடைய யூடியூப் சேனலில் இருக்கும். அதாவது இந்த கோயிலுக்கு ஓனர் அவர் தான். ஸ்ரீ வாழை பாபாஜி தவப்பீடம் அப்படின்னு தமிழில் அடிச்சிங்கன்னா யூடியூப்பில் வரும் உங்களுக்கு. வேணுங்கிறவங்க டீட்டெயிலாக அதில் நிறைய வீடியோ இதை பற்றி போட்டிருப்பாரு, ஃபுல்லாகவே ஆன்மீகமாக தான். வேணுங்கிறவங்க அதை பார்த்துக்கோங்க. இது வந்து நாங்கள் அவங்க அங்கே போயிருந்தாங்க கூட எடுத்துகிட்டு வரதுக்கு. மீஞ்சூர்லேருந்து திருவண்ணாமலை போகுதுங்கிறனால இந்த வழியை வந்து தேர்வு எடுத்திருந்தாங்க. அதனால் வந்து நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டோம். சாமி பலூன்லாம் கட்டி சும்மா சின்ன டெக்கரேஷன். அண்ட் பார்த்தீங்கன்னா பத்து மணி வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆக்சுவலி எட்டு மணிக்கெல்லாம் வரதா இருந்தது, பத்து மணி ஆகியும் வரல. நாங்கள் எல்லாம் பக்காவாக ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து ரூட் வந்து சில ரூட் வந்து இதுதான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்களா, அது இல்லாமல் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துக்கு எக்ஸ்ட்ரா போக வேண்டியதாக போனதுனால ரொம்ப நேரம் டிலே ஆகிடுச்சு. ஒரு மணிக்கு தான் கொடை வந்தது போல இருக்கு. நான் வந்து இவனை வச்சுக்கிட்டு என்னால் முழிச்சிட்டு இருக்க முடியல, அவனும் முழிச்சுப்பான், அவன் தூங்க மாட்டான். அதனால வந்து சரின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது சொல்லிட்டு நாங்கள் போய் தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் காலையில் கொடை வந்து கா கொடை பார்த்தோம். ஆனால் நான் வீடியோ எடுக்கலை. அதனால வந்து இந்த கிளிப் கிளிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து கோயிலில் எடுத்தது தான், கோயிலே எடுத்த வீடியோ இது. திருக்கொடையோட வந்து கோயிலில் எடுத்த வீடியோ இது உங்களுக்காக ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு வீடியோ வேணா நான் சொன்ன அந்த ஸ்ரீ வாழை பாபாஜி தவப்பீடம் சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாகவே ஆன்மீக சம்மந்தமான வீடியோக்கள் தான் உங்களுக்கு வரும். வேண்டியவங்க ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை வந்து நீங்கள் பாருங்கள். அண்ட் வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அதனால் அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். அண்ட் thanks for வாட்சிங்.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. மத்தூர் பத்திந்தடியே போற்றி. குற்றாலத்தின் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி. பாங்கார் பழனத்தழகா போற்றி.
நான் ஷூட் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் பதிவு பண்ணுங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கேருந்து வரேங்க, இருங்க, நான் எடுத்துறேன், இருங்க.
கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
அதான் காணோம் ஆளை.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அப்படியா?
ஏனக்குருளை கருளினை போற்றி.
பேசாதீங்க, பேசாம இருங்க.
மானக்கையிலை மலையாய் போற்றி. அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. திருளிட அருளும் இறைவா போற்றி.
சிரமங்கள் பாராமல் உழைத்த அனைத்து தேசிய பொறுப்பாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் மற்றும் அயராமல் உழைத்து கொடுத்த பொறுப்பாளர்களுக்கும்
தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. அஞ்சல் என்றெங்கருளாய் போற்றி. நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி. அத்தா போற்றி.
இல்லை, எனக்கு அந்த அம்மா காணோம், எங்கன்னு தெரில.
ஐயா போற்றி. நித்தா போற்றி.
எங்கேயுமே காணோம் இடத்துல. என்ன என்ன லைட்டாக ஒரு சும்மா ஒரு செகண்டு.
விமலா போற்றி. பெரியாய் போற்றி. பிராணி போற்றி. அரியாய் போற்றி. அமதா போற்றி. உறவே போற்றி. உயிரே போற்றி.